Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து ஒர்க் முடித்த ப்ளவுஸ் வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கல்யாண வீட்டுக்குரிய ட்ரெஸ்ஸு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் வந்து இதில் லைவாக போட்டிருக்கோம். நம்ம தமிழ் சேனலில் தான் இருக்குது, மலையாள சேனலில் கிடையாது. இது வந்து இந்த இப்படி பஃப் வரும்ல இந்த இடத்துல, அதில் இந்த மாதிரி இது வந்து கொடுக்கும்போதே இந்த இனியா கை வைங்க, இனியா கை வைங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதோடைய சாரீ பார்த்திங்கன்னா பிளெயினாக இருக்குது. இதுதான் அதோடைய சாரீ. இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் சாரீ, இது ப்ளவுஸு. இது வந்து இந்த பஃப் மட்டும்தான். இதில் டிசைனுன்னு சொல்கிறது வந்து இந்த பஃப் மட்டும்தான். ஆனால் இந்த சாரீக்கு இது வந்து நல்லா இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சாச்சு. அப்புறமா இது ஒரு ப்ளவுஸ். இது வந்து எனக்கு வீடியோ எடுக்க முடியல. இது வந்து அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க, டிசைன் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த இதோடைய சாரீ பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரும் இந்த காப்பர் கலரும் சேர்ந்த மாதிரி. இது வந்து பேக் ஓப்பன், ஃப்ரண்ட்டு வந்து போட் நெக் மாதிரி இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி போட் நெக் மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி தைச்சிருக்கோம். பிரின்சஸ் கட்டில் நார்மல் கட் தான் போட்டிருக்கேன். பஃப்பு வச்சுட்டு இந்த பார்ட்ரு ப்ளவுஸில் இருந்த பார்ட்ரு அதை வந்து கம்மி பண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெக் கிளாத்தில் வந்து இதை வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாடல்லையே வந்து 2-3 கலர் தைச்சிருக்கோம். 2 க்ரீன் ஒரு ப்ளூ அந்த மாதிரி. இது என்ன பண்ணாங்கன்னா நார்மலாக வந்து இது ப்ளவுஸ் பிட்டு, இதுக்கு வந்து இந்த நெட்டு வாங்கி கொடுத்தாங்க. இதை வந்து அட்டாச் பண்ணி இந்த மாதிரி டேப்லெட் பீடு வந்து இதில் வச்சு தைச்சிருக்கோம். இந்த இருக்குல்ல, இதான் இதோடைய பேக்கு. பேக்கில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி நெட்டு வச்சுட்டு இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நெட் கிளாத்து இந்த கொஞ்சமாக வச்சுட்டு இந்த லேஸ் வந்து இப்படியே லேஸாகவே வாங்கி இது வந்து நம்ம எப்படி பண்ணுவோம்னா ஆரி ஒர்க்லாம் இதை சுற்றி வந்து நம்ம ஆரி ஒர்க் பண்ணிடுவோம் இந்த பிசுறு தெரியாமல். அதுக்கு பதில் வந்து லேஸ் வச்சு தைக்க சொன்னாங்க. இதில் வந்து 2-3 ப்ளவுஸ் தைச்சாச்சு. இதோடைய வெட்டிங் ப்ளவுஸ் பார்த்துருவோம். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து எனக்கு தைக்க நான் வீடியோ போட முடிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பொண்ணுக்குரியது, கல்யாண பொண்ணுக்குரிய லெகாங்கா, அதாவது நிச்சயதார்த்தத்துக்குரியது. பேக் ஓப்பன், இது வந்து பேக் ஓப்பன். இந்த வெல்வெட் கிளாத்லேயே வந்து இந்த டிசைன் வந்து அவங்களா கொடுத்துருந்தாங்க. இது வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் வந்து இந்த டிசைன் வந்திருக்கு. இதுதான் ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் போட்டு இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது லெகாங்காக்குரியது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு வந்து தனியாக தான் நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இதில் ஒட்டியிருக்கோம். ஒட்டி இந்த டேப்லெட் பீடு வந்து இந்த இதில் வச்சாச்சு. இதில் வந்து கோல்டு கலரில் இருக்கிறதுனால இந்த கோல்டு கலர்லேயேவும் பீடு வச்சு இதை முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ரொம்ப சிம்பிளான ஆரி ஒர்க்கு தான். இதில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சரி த்ரெட்டு ஒரு லேயர் கொடுத்துட்டு சுகர் பீடு, அப்புறம் 3 mm சைஸ் வந்து பால் பீடு, திரும்ப சுகர் பீடு ஒரு லேயர் கொடுத்து இந்த கோதுமை பீடு 3 கோதுமை பீடும் சென்டரில் வந்து ஒரு பால் பீடு வச்சு இதை வந்து கழுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதை வந்து கழுத்தில் ஒரு லேயராக பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அங்கன அங்கன ஒரு ஒரு பால் பீடு மட்டும் புட்டாஸ் மாதிரி வச்சுட்டோம். கைக்குமே வந்து அதே டிசைன் தான். இதில் வேறு எந்த டிசைனுமே பண்ணலை. கையில் கழுத்தில் என்ன பண்ணியிருக்கோமோ அதுவே தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுவே வந்து வேறு கலரில் நம்ம வச்சாலுமே நல்லா தெரியும். கலர் பீடு வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் லுக்காக தெரியும். இதுவுமே அவங்க அனுப்பிச்ச டிசைன் தான். இது வந்து நல்ல சாண்டல் கலரு காப்பர் கலர் சேர்ந்த சாரீ. இது பார்த்திங்கன்னா நார்மலாக எப்பவும் போல் சரி த்ரெட்டு வச்சுருக்கோம். அப்புறமா சுகர் பீடு ஒரு பால் பீடு ஒரு லேயர் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டோன்ஸ் வந்து இந்த க்ரீன் கலர் வந்திருக்குனால இது இந்த க்ரீன் தான் சாரீ. அந்த கலர்லேயே வந்து ரவுண்டு ஸ்டோன், இது வந்து குந்தன் ஸ்டோன், ரவுண்டு ஸ்டோனும் இந்த திலகம் ஸ்டோனும் வாங்கிட்டு இந்த ரவுண்டு ஸ்டோனை வச்சு அங்கங்கே கழுத்தை வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டோம். ஒன்று ஒன்று, அதாவது இதுக்கு என்ன ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு மார்க் பண்ணேன். அப்படி தான் இதை வந்து பண்ணோம். இது எனக்கு வேலை பார்க்கும்போது வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு வீடியோ எடுக்க முடியலை, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. அதனால் இப்போ இந்த ஐடியாவுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ இது பண்ணேன். இந்த ரவுண்டு பீடை வச்சுட்டு அதுக்கப்புறமா சுகர் பீடு ஒரு லேயர் கொடுத்து சென்டரில் வந்து ஒரு ஒரு கோதுமை பீடு மட்டும் சும்மா அப்படியே வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. இந்த திலகம் ஸ்டோன் வந்து இது ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் இது வந்து ஒட்டுற மாதிரி தான் கிடைக்கும். ஸ்டிச் பண்ணுற மாதிரியெல்லாம் இப்போ நிறையா வர்றதில்ல. அந்த ஸ்டோனை வந்து ஒட்டிட்டு சென்டரில் வந்து கோதுமை பீடு வச்சு பால் பீடு வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து கோதுமை பீடு வச்சு இதை புட்டாஸ் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதே தான் கையுமேவும். கைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சேரீயில் இருக்கிற கிளாத்துனால, இது ஜாஸ்மின் கிளாத்து கிடையாது, சேரீ இருந்த கிளாத்து தான். அவங்க அனுப்பிச்ச டிசைன்லேயுமே இந்த பார்டர் வந்து இருந்தது. அதனால இந்த பார்டரை பெரிய பார்டராக இருந்தது, பார்டரை மட்டும் அளவு சைஸ் கம்மி பண்ணிவிட்டு பார்டரை வந்து நம்ம லைட்டாக வச்சு கழுத்தில் கொடுத்துருக்குற அதே டிசைன் தான் கொடுத்து ஃப்ரண்ட்டு அப்படியே இது ஃப்ரண்ட்டு நெக் வரைக்கும் வச்சு இதே மாதிரியே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இன்னொரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இதுவுமே சாண்டல் கலர் சாரீ தான், சாண்டல் வித் காப்பர் சேர்ந்தது. இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து அவங்க அனுப்பியிருந்தாங்க, அனுப்பிச்சிருந்த டிசைன் தான் இது. இதில் வந்து இன்னும் மணி மட்டும் வைக்கலை, மற்றபடி வந்து இது எல்லாமே ஒர்க் முடிஞ்சு. இது பார்த்திங்கன்னா காப்பர் ஜரி வச்சு ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறமா பால் bead 2 mm bead, copper bead, அப்புறம் சுகர் பீடு, அப்புறம் வந்து அவங்க அனுப்பிச்ச அந்த டிசைனில் வந்து இந்த ஸ்டோனே கிடையாது. ஆனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் லுக்காக தெரியணும், இந்த க்ரீன் கலருக்கு வந்து இந்த ஒயிட் வச்சோம்னா தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் லுக்கு கொடுக்குன்றதுக்காக ஒயிட் கலரு ஸ்டோன் ஒட்டி திரும்ப வந்து சுகர் பீடு வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இது வந்து ஆஃப் பீடுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா கர்தானா பீடுன்னு சொல்லுவாங்க, கோல்டு கலரு. இந்த கோல்டு கலரை வச்சுட்டு இது எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 2 லேயர் வந்து நம்ம வரையணும். அதாவது 3 இன்ச்சி சைஸில் ஒரு கோடும், 2.75 இன்ச்சி சைஸில் ஒரு கோடு வந்து நம்ம இப்படி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை வச்சு இன்ச்சி டேப் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 லேயர் இருக்குது இதில். இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே தள்ளி ஒரு லேயர் வரும். ஃபஸ்ட்டு வந்து 4 பீடு, அப்புறம் ஒரு பால் பீடு, ஒரு சுகர் பீடு வச்சு மேலே லேயரு. அடுத்தது வந்து 3 பீடும் ஒரு பால் பீடு, சுகர் பீடு, அடுத்தது வந்து 4 பீடு, அடுத்தது 3 பீடு, இந்த மாதிரியே வச்சு இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே தான் ஸ்லீவ்லையும் பண்ணியிருக்கோம். இது நேரில் வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் பார்க்க அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கலருமே நல்லா இந்த க்ரீன் கலர்னால நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்குது. ஃப்ரண்ட்லேயுமே அதே மாதிரியே பண்ணியாச்சு. அந்த பீடு வச்சு நம்ம லேயர் மட்டும் போடாமல் அது லேயர் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இங்கே வரைக்கும் அடைச்சி வந்துடும். அதனால வந்து அவங்க அனுப்பிச்சிருந்தது வந்து பேக் டிசைன் மட்டும்தான். அதனால வந்து இந்த பார்டரோட வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து நான் முடிச்சுட்டு காட்டுறேன். இதை என்ன பண்ணியிருக்கோன்னா இதுவுமே அவங்க அனுப்பிச்சி கொடுத்த டிசைன் தான். இது வந்து வேற ஒரு கல்யாண வீட்டுக்கு உள்ளது. அந்த கைக்கு வந்து இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸில் பார்த்தோம்ல அதே மாதிரியே லேயரு, ஆனால் 3 பீடு. இதில் வந்து இந்த உயரம் வந்து 5 பீடு. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இது அந்த கீழே இருக்கிற சென்டரில் வர்ற லேயர் வந்து தனியாக தெரியணுன்றதுக்காக அதை வந்து இறக்கி போட்டிருக்கோம். இது வந்து அவங்க அனுப்பிச்சது தான், நம்ம போட்டதில்லை. இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வந்து கைக்கு வர்ற மாதிரி தான். இது பெரிய பார்டராக இருக்குது. இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி பார்டரை கம்மி பண்ணிக்கிட்டு ஸ்லீவுடைய சைஸுக்கு எடுத்துக்கலாம். மேலே வந்து ஷோல்டர் பக்கத்தில் ஒரு 5 ட்ராப்ஸ் மட்டும் தொங்குற மாதிரி. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வீடியோ வந்து காட்டுறேன். நம்ம இதை மடக்கி நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து மேலே ஷோல்டர் கிட்ட மட்டும் இந்த பீடு தொங்குற மாதிரி தெரியும். அடுத்து வந்து ஒரு பாவாடை சட்டை பார்க்கலாம்.
அடுத்தது வந்து இந்த ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீட்டுக்குரியவங்கக்குரியது தான். இதுவுமே சாண்டல் வித் காப்பர் அந்த மாதிரி தான் காம்பினேஷன் saree. இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெக் லேயர் வந்து கொஞ்சம் தின்னாக, அதாவது கொஞ்சம் கனமாக கொடுத்த மாதிரி அவங்க அனுப்பிச்சிருந்த வந்து ரொம்ப மெலிசாக தான் இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்சம் தெரியட்டும், அது பார்க்குற கொஞ்சம் லுக்காக இருக்கணுன்றதுக்காக காப்பர் கொஞ்சம் நல்லா வரணுன்றதுக்காக 2 லேயர் சேர்த்து பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட்டு தான் வச்சு ஃபஸ்ட் லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுகர் பீடு 2 லேயர் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு பால் பீடு, அதுக்கு அடுத்து வந்து 2 லேயர் வந்து சுகர் பீடு, அப்புறம் இந்த பால் பீடும் சுகர் பீடும் சேர்த்து சேர்த்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே நம்ம 1/4 இன்ச்சு கேப்பு விட்டு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே கழுத்தை சுற்றி வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதவே வந்து உடம்புல வந்து ஒரு புட்டாஸ் மாதிரி பண்ணிட்டோம். இதோடைய ஸ்லீவு பார்த்திங்கன்னா சரி த்ரெட்டு வச்சேவும் பெரிய பெரிய லேயர் வந்து இப்படியே நம்ம ஒரு டபுள் லேயராகவே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்போ தான் நமக்கு வந்து இந்த பார்டருக்கும் இந்த பார்டருக்கும் சேர்த்த மாதிரி, இந்த நெக்கில் இருக்கிற பார்டரு இந்த ஸ்லீவில் இருக்கிற பார்டருக்கு சேர்த்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் கனமாக கொடுத்தா தான் நல்லா தெரியும். அதனால வந்து டபுள் லேயராகவே கொடுத்துட்டோம். கொடுத்து சென்டரில் சென்டரில் ஒரு ஒரு பால் பீடு, இது வந்து அவங்க அனுப்பிச்ச டிசைன் தான். இதே மாதிரியே வச்சு இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு. ஃப்ரண்ட் நெக்லேயும் நம்ம பேக் நெக்கில் என்ன பண்ணியிருக்கோமே அதவே வந்து அப்படியே கண்டினியூ பண்ணியாச்சு. சரி த்ரெட்டு, சுகர் பீடு, பால் பீடு, அப்புறம் 2 லேயர் வந்து சுகர் பீடு. இதை வச்சு இந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இது நம்ம ஸ்டிச் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா saree. இந்த சாரியை வந்து அப்படியே கொண்டு வந்தாங்க. ஒரு 4 வயசு பாப்பாவுக்கு இந்த சாரியில் வந்து இது தைக்க சொன்னாங்க. இதுக்கு பேர் எனக்கு தெரியலை, ஆனால் இது இந்த டிசைன் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அவங்க. இது வந்து ஃபேண்ட்டு தான், பாவாடை கிடையாது, ஃபேண்ட்டு தான். இப்போ வந்து இந்த மாதிரி நிறையா ஆன்லைன்ல எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஃபேண்ட் மாதிரியே கட் பண்ணிவிட்டு கீழே வந்து பாவாடை மாதிரி பிரில் வச்சாச்சு. சென்டரில் வந்து ஒரு கட்டு வருது இந்த மாதிரி. இதுக்கு மேலே வந்து ஃபேண்ட்டு மாதிரி, இதுக்கு கீழே வந்து பாவாடை மாதிரி, இதுக்கு மேலே ஃபேண்ட்டு மாதிரி, அந்த மாதிரி வச்சுட்டு இது நான் கீழேலாம் நல்லா லூஸாகவே இருக்கிற மாதிரி. இது வந்து ஃபேண்ட்டு. இது வந்து சாரியில் தைச்சது தான். இந்த மாதிரி வந்து இப்போ நிறையா கொடுக்குறாங்க. வாரத்துக்கு 3-4 ட்ரெஸ்ஸு, பெரியவங்களுக்கு சரி சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து தைக்கிறதுக்கு நிறைய கேட்குறாங்க. இது வந்து அதோடைய டாப்பு பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு, பேக்கில் வந்து ஜிப்பு வச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து ஜிப்பு வச்சுட்டு இதுக்கு வந்து மேலே இந்த பாட்டத்துக்கு மட்டும் வந்து லைனிங் போட்டிருக்கோம். கீழே இந்த பாவாடைக்கு வந்து லைனிங் கிடையாது. ஏன்னா இதில் நம்ம லைனிங் போட்டோம்னா துணி வந்து இந்த மாதிரி நிற்காது, ஒரு மாதிரி இந்த இப்படி விடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி நம்ம தைக்கணும் அப்படின்னா பூனம் சாரியில் தைச்சோம்னா நல்லாயிருக்கும். அந்த துணி வந்து நல்லா வலிஞ்சு உட்காரும். இப்போது இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு. ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்போவும் பாவாடை சட்டைக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்டில் வந்து ரோப்பு, இந்த டிசைன் வந்து அப்படியே அவங்க அனுப்பிச்சிருந்தது தான். ரோப்பு வச்சு அதில் வந்து இந்த மணி வச்சாச்சு. நார்மலாக நம்ம எப்பயும் பாவாடை சட்டை தைக்கிற மாதிரியே இதை வந்து தைச்சிட்டு, ஆனால் இது வந்து கம்மியாகவும் இந்த லென்த்தை வந்து கூடையும், அதாவது ஃப்ராக் எடுக்கிறோம்ல அந்த மாதிரி இதை எடுத்து அப்படியே ஜாயின் போட்டாச்சு. கீழே இதுக்கு இந்த பகுதிக்கு வந்து லைனிங் பீஸ் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவில் வந்து இந்த சாரீ, இது வந்து முந்தானை, இது வந்து சாரீ, இந்த க்ரீன் கலர் வந்து சாரீ, இது வந்து சாரியோடைய முந்தானை. முந்தானையில் வந்து இந்த சட்டையை தைச்சிட்டு இதில் கைக்கு வந்து இந்த சாரியிலேருந்து பார்டர் மாதிரி வச்சுட்டோம். அதுக்கு மேலே வந்து ஸ்டோன் லேஸ். இந்த சரம் வந்து இப்படியே நமக்கு கடையில் நிறைய கலரில் கிடைக்கிது. இது வந்து ஒயிட் கலரில் வச்சோம்னா நல்லா எடுப்பாக தெரியுன்றதுக்காக இந்த ஒயிட் கலரில் வச்சோம். இது வந்து 4 ஸ்டோன், அதாவது ரெட்டை சரமாக இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா இதில் வந்து நமக்கு இந்த 4 ஸ்டோன் கிடச்சிரும். இன்னும் நாங்கள் அந்த குழந்தைய பார்க்கல, பார்த்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து சப்போஸ் இது பிடிக்கணும்னு நினச்சோம்னா உடம்பு அந்த சைஸுக்கு பிடிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து இங்கிட்டு ஒரு இன்ச்சு கேப்பு, இங்கிட்டு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டுட்டு சென்டரில் வந்து இந்த ஸ்டோன் பதிக்கிறது ஃபுல்லாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோன் மேலே வச்சு தச்சு தான் விட்டுருக்கோம். எதுவுமே வந்து ஒட்டுனது கிடையாது. இந்த பாருங்க, இது எல்லாமே வந்து மிஷின் தையல் தான், தச்சு தான் விட்டுருக்கோம். அப்புறமா இந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் வந்து இந்த கல்லவே வந்து 4 நாள் வச்சு அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ஒட்டியாச்சு. கழுத்துக்கு வந்து எப்பவும் போல் ஒத்த சரமாக வாங்கி அப்படியே வச்சு தைச்சாச்சு. இது வந்து டபுள் சரம் பெல்ட் மாதிரி. இதை வந்து மொத்தத்துக்கு இது 3 மீட்ரு வாங்கினேன், ஃபுல்லாகவே வச்சாச்சு. இது எல்லாமே வந்து மொத்தமாக இந்த மாதிரியே பெல்ட் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நமக்கு எங்கெங்கே தேவையோ அந்த மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இப்படியே விற்கிது. நமக்கு எத்தனை சரமாக வேணும்னு கேட்டாலும் கடையில் இருக்குது, கலர் கலராக இருக்குது, எல்லா கடையிலையுமே இப்போ இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாங்களாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து நிறையா போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இது நம்ம ஸ்டிச் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா சாரீ. இந்த சாரியை வந்து அப்படியே கொண்டு வந்தாங்க. ஒரு 4 வயசு பாப்பாவுக்கு இந்த சாரியில் வந்து இது தைக்க சொன்னாங்க. இதுக்கு பேர் எனக்கு தெரியலை, ஆனால் இது இந்த டிசைன் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அவங்க. இது வந்து ஃபேண்ட்டு தான், பாவாடை கிடையாது, ஃபேண்ட்டு தான். இப்போ வந்து இந்த மாதிரி நிறையா ஆன்லைன்ல எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஃபேண்ட் மாதிரியே கட் பண்ணிவிட்டு கீழே வந்து பாவாடை மாதிரி பிரில் வச்சாச்சு. சென்டரில் வந்து ஒரு கட்டு வருது இந்த மாதிரி. இதுக்கு மேலே வந்து ஃபேண்ட்டு மாதிரி, இதுக்கு கீழே வந்து பாவாடை மாதிரி, இதுக்கு மேலே ஃபேண்ட்டு மாதிரி, அந்த மாதிரி வச்சுட்டு இது நான் கீழேலாம் நல்லா லூஸாகவே இருக்கிற மாதிரி. இது வந்து ஃபேண்ட்டு. இது வந்து சாரியில் தைச்சது தான். இந்த மாதிரி வந்து இப்போ நிறையா கொடுக்குறாங்க. வாரத்துக்கு 3-4 ட்ரெஸ்ஸு, பெரியவங்களுக்கு சரி சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து தைக்கிறதுக்கு நிறையா கேட்குறாங்க. இது வந்து அதோடைய டாப்பு பார்த்திங்கன்னா இது பேக் சைடு, பேக்கில் வந்து ஜிப்பு வச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து ஜிப்பு வச்சுட்டு இதுக்கு வந்து மேலே இந்த பாட்டத்துக்கு மட்டும் வந்து லைனிங் போட்டிருக்கோம். கீழே இந்த பாவாடைக்கு வந்து லைனிங் கிடையாது. ஏன்னா இதில் நம்ம லைனிங் போட்டோம்னா துணி வந்து இந்த மாதிரி நிற்காது, ஒரு மாதிரி இந்த இப்படி விடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி நம்ம தைக்கணும் அப்படின்னா பூனம் சாரியில் தைச்சோம்னா நல்லாயிருக்கும். அந்த துணி வந்து நல்லா வலிஞ்சு உட்காரும். இப்போது இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு. ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்போவும் பாவாடை சட்டைக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்டில் வந்து ரோப்பு, இந்த டிசைன் வந்து அப்படியே அவங்க அனுப்பிச்சிருந்தது தான். ரோப்பு வச்சு அதில் வந்து இந்த மணி வச்சாச்சு. நார்மலாக நம்ம எப்பயும் பாவாடை சட்டை தைக்கிற மாதிரியே இதை வந்து தைச்சிட்டு, ஆனால் இது வந்து கம்மியாகவும் இந்த லென்த்தை வந்து கூடையும், அதாவது ஃப்ராக் எடுக்கிறோம்ல அந்த மாதிரி இதை எடுத்து அப்படியே ஜாயின் போட்டாச்சு. கீழே இதுக்கு இந்த பகுதிக்கு வந்து லைனிங் பீஸ் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து இந்த சாரீ, இது வந்து முந்தானை, இது வந்து சாரீ, இந்த க்ரீன் கலர் வந்து சாரீ, இது வந்து சாரியோடைய முந்தானை. முந்தானையில் வந்து இந்த சட்டையை தைச்சிட்டு இதில் கைக்கு வந்து இந்த சாரியிலேருந்து பார்டர் மாதிரி வச்சுட்டோம். அதுக்கு மேலே வந்து ஸ்டோன் லேஸ். இந்த சரம் வந்து இப்படியே நமக்கு கடையில் நிறைய கலரில் கிடைக்கிது. இது வந்து ஒயிட் கலரில் வச்சோம்னா நல்லா எடுப்பாக தெரியுன்றதுக்காக இந்த ஒயிட் கலரில் வச்சோம். இது வந்து 4 ஸ்டோன், அதாவது ரெட்டை சரமாக இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா இதில் வந்து நமக்கு இந்த 4 ஸ்டோன் கிடச்சிரும். இன்னும் நாங்கள் அந்த குழந்தைய பார்க்கல. பார்த்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து சப்போஸ் இது பிடிக்கணும்னு நினச்சோம்னா உடம்பு அந்த சைஸுக்கு பிடிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து இங்கிட்டு ஒரு இன்ச்சு கேப்பு, இங்கிட்டு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டுட்டு சென்டரில் வந்து இந்த ஸ்டோன் பதிக்கிறது ஃபுல்லாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோன் மேலே வச்சு தச்சு தான் விட்டுருக்கோம். எதுவுமே வந்து ஒட்டுனது கிடையாது. இந்த பாருங்கள், இது எல்லாமே வந்து மிஷின் தையல் தான், தச்சு தான் விட்டுருக்கோம். அப்புறமா இந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் வந்து இந்த கல்லவே வந்து 4 நாள் வச்சு அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ஒட்டியாச்சு. கழுத்துக்கு வந்து எப்பவும் போல் ஒத்தச்சரமாக வாங்கி அப்படியே வச்சு தைச்சாச்சு. இது வந்து டபுள் சரம்.
பெல்ட் மாதிரி இதை வந்து மொத்தத்துக்கு இது 3 மீட்ரு வாங்கினேன், ஃபுல்லாகவே வச்சாச்சு. இது எல்லாமே வந்து மொத்தமாக இந்த மாதிரியே பெல்ட் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நமக்கு எங்கெங்கே தேவையோ அந்த மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இப்படியே விற்கிது. நமக்கு எத்தனை சரமாக வேணும்னு கேட்டாலும் கடையில் இருக்குது, கலர் கலராக இருக்குது, எல்லா கடையிலையுமே இப்போ இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாங்களாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து நிறையா போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.